முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவுல நம்ம பார்க்க போறது சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாள் நம்ம எப்படி இருக்க வேண்டும், எதற்காக இருக்க வேண்டும், முருகப்பெருமானிடம் எப்படி கேட்டால் நம் நாம் வேண்டுதல் நிறைவேறும். ரெண்டா அடுத்த தகவல் வந்து பார்க்கலாம். பெண்கள் வந்து எப்படி இந்த விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிப்பது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் தலைக்கு குளிக்கணுமா, கணவன் மனைவி சேர்ந்து இருக்கலாமா, அசைவம் சாப்பிடலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விக்கான பதில் இந்த வீடியோ பதிவுல முழுமையா இருக்கு. இந்த வீடியோ பதிவு நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே நிச்சயமா உங்களுக்கு அனைத்து சந்தேகங்களும் தீரும்னு நினைக்கிறேன். அப்படி அதற்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. முருகனுடைய அருள் நிச்சயமாக உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் ஆரம்பத்திலே வீடியோ பதிவினுடைய ஆரம்பத்துல வேண்டிக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று முருகனிடம் நானும் பிரார்த்திக்கிறேன். அது என்ன முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது முருகனுடைய விரத நாட்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல் பதிவுல முதல்ல பாத்திரலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுடைய விரத நாட்கள் அப்படின்னு பார்த்தா முதல்ல சொல்லக்கூடியது மகா கந்த சஷ்டி விரதம். இருக்கிறதுலே உயர்வான உன்னதமான ஒரு விரதம் முருக முருகனுடைய விரதங்களிலே. ரெண்டாவது கார்த்திகை விரதம், அதாவது மார்கழி, அதாவது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை விரதம். அடுத்து சஷ்டி விரதம், ஒவ்வொரு மாசமும் வரும் இல்லையா, அந்த சஷ்டி விரதம். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா விஷாக நட்சத்திரத்துல வரக்கூடிய விரதம், பூஷ நட்சத்திரத்தில் வரக்கூடிய விரதம், இது எல்லாமே முருகனுடைய மிக உன்னதமான விரதங்கள். எல்லா விரதமுமே ஒண்ணுதான். எல்லா நாட்களுமே நம்ம இருக்கும் பொழுது கண்டிப்பா முருகனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித ஐயமும் கிடையாது. அப்புறம் ஏன் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்நாள்ல நாம் பிறவி மனிதனாக பிறவி எடுப்பதற்கு எடுத்ததற்கு ப பிரதிபலனாக முருகப்பெருமானினுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் வருடத்தில் ஒரு முறையாவது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் அப்படிங்கிறத இரு இருக்கணும். இருந்தோம் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக இருக்கு அப்படிங்கிறதுல எந்த வித ஐயப்பாடும் இல்லை. மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறத யாரு சொன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாரதர் தான் முதல் முதலாக முருகப்பெருமானிற்கு மிக உயர்ந்த விரதம் அப்படின்னு சொல்லி மகா கந்த சஷ்டி விரதத்தை நீங்க இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன்னருக்கு சொல்லுவார். அந்த மன்னரோட பேர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அப்போ இத எந்த நாள்ல துவங்குறது, என்னைக்கு துவங்குறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது தீபாவளி ஒட்டி வரும் எப்பவுமே, அது எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்ப நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிற விரதத்தை எப்ப ஆரம்பிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரக்கூடிய செப்டம்பர் பத்தாம் தேதி நம்மளுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். தீபாவளி முடிஞ்சு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு மகா கந்த சஷ்டி விரதம், அதாவது சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைகிறது.
அப்போ நம்ம பத்தாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நம்மளுடைய கணக்கு நாற்பத்தி எட்டு நாள். இது எல்லாருக்குமே உகந்ததா இருக்குமா அப்படின்னா ஆண்களால தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் அப்படிங்கிறது நிச்சயமாக கடைபிடிக்க முடியும். ஆனா பெண்களால அப்படி கடைபிடிக்க முடியாது. அப்ப அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யறது அப்படின்னா, இப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல கண்டிப்பா சில பேருக்கு ரெண்டு தடவை வர வாய்ப்பு இருக்கு. அதாவது இப்ப செப்டம்பர் பத்துல நம்ம தொடங்க போறோம் அப்படின்னா இப்ப சில பேருக்கு மாதவிடாய் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி இப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அடுத்த முப்பது நாளுக்குள்ள இன்னொரு தடவை வரும், அப்படிதானே? அப்போ பத்து நாள் அப்படிங்கிறது இதுல தடைபட தான் செய்யும். அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருங்க. இப்ப நான் பத்தாம் தேதின்னு சொல்றேன் இல்லையா, நீங்க அஞ்சு நாளைக்கு முன்னாடி உங்களுடைய தேதி பத்து வருது அப்படின்னா நீங்க முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிருங்க உங்களுடைய விரதத்தை. அப்படி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா சரி கட்டிடலாம். இப்போ நீங்க விரதம் இருந்துகிட்டே இருக்கிறீங்க, நான் பத்து நாள் விரதம் இருந்துட்டேன்க்கா, அதுக்கு பிறகு என்ன செய்யறது, நான் நான் வந்து மாதவிடாய் ஆயிருச்சு அப்படின்னா அந்த அஞ்சு நாட்கள் நீங்க வந்து கணக்கு பண்ண வேணாம். பத்து நாள் விரதம் இருந்துட்டீங்க, அஞ்சு நாள் வந்து மாதவிடாயில போயிருச்சு. அந்த அஞ்சு நாளை விட்டுட்டு அடுத்து ஆறாவது நாள் இருக்கு இல்லையா, அதை பதினோராவது நாள்ல இருந்து அப்படி கணக்கு பண்ணீங்க, கண்ணி கணக்கு பண்ணிக்கங்க. அதாவது பொதுவா வந்து உங்களுடைய தேதி வசதிக்கு ஏற்ற மாதிரி மாசத்துல இந்த நாற்பத்தெட்டு நாள்ல ரெண்டு தடவை நீங்க மாதவிடாய் ஆக போறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே உங்களுடைய விரதத்தை நீங்க ஆரம்பிச்சிருங்க. டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்னா உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து நாற்பத்தெட்டு நாள் நான் வந்து சுத்தமாக தான் இருக்க போறோம் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தலைக்கு டெய்லி குளிக்கணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய் வெளியில மட்டும் குளிச்சுக்கலாம். இந்த சந்தேகத்திற்கான பதில் வந்து சொல்லியாச்சு. ரெண்டாவது வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவுல ஈடுபடலாமா அப்படின்னா, கணவன் மனைவி அப்படிங்கிறோம் இப்ப குழந்தைக்காக நாங்க இந்த வரம் வந்து இருக்க போறோம் விரதம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் ஈடுபடக்கூடாது. சரியா? அதுக்கான காரணம் ஆஹ் இந்த வீடியோ பதிவுல நான் வந்து சொல்ல விரும்பல. நாற்பத்தி எட்டு நாள்ல வந்து கண்டிப்பாக நீங்க கணவன் மனைவி உறவு ஏற்படும். அப்ப மத்தவங்களா இருந்துக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே நாற்பத்தி நாள் விரதம் இருக்கணும் அப்படிங்கும்போது எந்த பிரச்சனையுமே வராது. ஆனா இப்ப நம்ம பெண்களா இருக்கிற நம்ம மட்டும் நான் நாற்பத்தி நாள் விரதம் இருக்க போறேன், சஷ்டி விரதம் இருக்க போறேன் அப்படின்னா சில வீடுகள்ல இதனால பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட அப்படி பிரச்சனையை தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்க கணவன் மனைவி உறவுல ஈடுபட்டுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. ஆனா திரும்ப தலை குளிச்சுட்டு வீடு பெட்ஷீட் எல்லாத்தையும் அலசிட்டு நம்ம திரும்ப அந்த விரதத்தை கடை தொடர்ந்து இருக்கணும். சரிங்களா? இருக்காம இருக்கிறது நல்லது. ஒருவேளை பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்ற பட்சத்துல இதனால ஒரு பிரச்சனை வர வேண்டாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அடுத்தது பாத்தீங்கன்னா அசைவம் வந்து சாப்பிடலாமா அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் நீங்க நிச்சயமாக அசைவம் அப்படிங்கறது சாப்பிடவே கூடாது. ஆனா வீட்டுல குழந்தைங்க இருக்கு, நாற்பது நாள் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, கணவன் சாப்பிடாம இருக்க மாட்டார் அப்படின்னா நீங்க அவங்களுக்கு சமைச்சு கொடுங்க. ஆனா நீங்க சாப்பிட வேணாம். ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல பிள்ளைங்க மட்டும், பிள்ளைங்க நாற்பத்தி நாள் சாப்பிடாம இருக்க முடியாது, குழந்தைங்க குட்டி பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து நீங்க செஞ்சு கொடுக்கலாம், அதனால தவறே இல்லை. முருகப்பெருமான் எதுவுமே நினைச்சுக்கிற போறதில்ல. இந்த விரதம் அப்படிங்கிறது யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எதுக்காகலாம் இருக்கலாம் அப்படின்னா, அனைத்து தெய்வங்களும் ஒன்றான வடிவம் முருகப்பெருமான்.
திருமணம், திருமண தடை நீ விலகணும், நோய் தீரணும், குழந்தை பாக்கியம் வேணும், பகை தீரணும், கடன் தொல்லையிலிருந்து நான் விடுபடணும், எனக்கு வேலையில பதவி உயர் பதவி கிடைக்கணும், இல்லை வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, கந்த கடவுளை நம்பி வழிபட்டோம் அப்படின்னா வந்த வினையும் இனி வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்கிடுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதனால எல்லா வினைகளும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் திருப்புகழ்ல கூறியிருக்கிறார். தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து பக்தர்களை காப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. முதல்ல நீங்க எதுக்காக விரதம் இருக்க போறீங்க அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. இப்ப எதுக்கெல்லாம் இந்த விரதம் இருக்கலாம்னு நான் சொல்லிட்டேன். இதுல உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குன்றத பார்த்து நீங்க அதற்கான ஒரு விரதத்தை நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிட்டு முருகப்பெருமான்கிட்ட நான் இதற்காக இந்த இந்த விரதத்தை இருக்க போறேன், முருக முருகா எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் தாயாகவும் தந்தையாகவும் நின்று துணை நிற்பான் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. கந்தனை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை என்பதே உண்மை. இந்த விரதத்தை எதுக்காகன்னு முடிவு பண்ணிட்டு இப்போ நீங்கள் பத்தாம் தேதி இருக்க போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாமி படத்தை சுத்தம் பண்ணி வச்சுட்டு எல்லாமே பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் காலையில் இப்போ என்னையிலேருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று கிழமைகளை நம்ம என்னைக்கு வேணாலும் தொடங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து இல்லை கார்த்திகையில் சஷ்டி விரதத்தில் சஷ்டி நாளில் இந்த மாதிரி நாட்களையும் நீங்கள் தொடங்கிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த நாளில் நீங்கள் தொடங்கிக்கலாம். இப்போது காலையில் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையிலேயே நம்ம விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். மாலையிலும் விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து இந்த விரதங்களை வழிபடும் பொழுது நாம் கேட்கும் அனைத்தையும் முருகப்பெருமான் நிச்சயமாக தருவான் என்பதில் எந்தவித ஐயப்பாடுமே இல்லை. இந்த விரதத்தை வந்து அனைவராலும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து இருக்கிறது. இந்த விரதத்தை வந்து தொடர்ந்து இருக்கணும்னா முருகப்பெருமான் நம்ம எவ்வளவோ விதங்கள்ல சோதிச்சு பார்ப்பார். இவன் நம் அந்த நம்மளுடைய பக்தனாக இருக்கக்கூடிய இவன் இந்த விரதத்தை இத்தனை சோதைகள் சோதனைகளிலிருந்து தாண்டி நமக்காக இந்த விரதத்தை இருந்து முடிப்பானா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் பார்த்துக்கிட்டு இருப்பார். கண்டிப்பா அப்படி நம்ம இதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான்ட இருந்து அருள் நமக்கு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைச்சே தீரும். இப்போ என்னென்ன பதிகம்லாம் படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோயிலிருந்து விடுபடணும் அப்படி இப்படின்லாம் நினைக்கிறோம் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறதே நம்ம படிச்சுக்கலாம். அதுல வந்து கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு முருகப்பெருமானினுடைய பதிகம்.
நிச்சயமா இது இது வந்து நமக்கு எல்லாருக்குமே ஈஸியா இருக்கக்கூடியது. சரியா? இப்போ விரதத்தை தொடங்கிட்டோம். காலையில நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிச்சிட்டேன். கோவிலுக்கு பக்கத்துல உங்களுக்கு கோவில் இருக்குன்னா கோவிலில் போயிட்டு முருகப்பெருமான்கிட்ட போய் நான் இதற்காக இந்த விரதம் இருக்க போறேன் முருகா, எனக்கு இந்த இதை எனக்கு நிச்சயமாக செஞ்சு கூட நான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து எந்த வித தடையும் இல்லாம நான் நிறைவேற்றுறதுக்கு எனக்கு வழி செய் முருகான்னு நம்ம வேண்டிட்டு வரணும். விநாயக பெருமானையும் வணங்கிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை தொடங்க வேண்டும். முழு முதற் கடவுள் விநாயக பெருமான், அவர்கிட்டையும் நம்மளுடைய சங்கல்பத்தை சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமான்கிட்டையும் சொல்லிட்டு, ஏன் இப்ப நாற்பத்தி நாலுல வந்து என்ன என்ன தடை வந்துட போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த விரத காலங்கள் அப்படிங்கிற நேரத்துல நம்ம ஆஹ் கேத வீடு இந்த மாதிரி, அதாவது என்ன சொல்றது, சுப காரியங்கள் இல்லாது அசுப காரியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்திற்கு வீட்டிற்கு நம்ம செல்லக்கூடாது. நாற்பத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வீட்டுக்கு போகக்கூடாது. மாலை போட்டு இருக்கிறவங்க எப்படி இருக்கலாம் அப்படின்னா, மாலை போட்டு இருக்கிறவங்க பிரச்சனையே இல்லை. மாலை நீங்க வந்து அன்னைக்கு இருக்க போற அன்னைக்கு நீங்க மாலை போட்டுடலாம். நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மாலையை வந்து கழட்டிக்கலாம். ஆனா மாலை போட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அந்த மாதிரி வீடுகளுக்கு நம்ம செல்ல மாட்டோம். மாலை போட்டிருக்கப்ப நம்ம கண்டிப்பா அசைவம் சாப்பிட மாட்டோம், கணவன் மனைவி உறவுல ஈடுபட மாட்டோம். அப்படிங்கும்போது நமக்கு எந்த தொல்லையுமே இருக்காது. மாலை போடாம இருக்கும் பொழுது இங்க நம்ம விரதம் இருக்கிறோம் நமக்கு தெரியும், நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். இவங்க நாங்க இங்க விரதம் இருக்கிறேன், நான் விரதம் இருக்கேன், நான் விரதம் இருக்கேன்னு சொல்ல மாட்டோம். நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாம் கண்டிப்பான முறையில் அந்த நாற்பத்தி எட்டு நாள்ல நெகம் வெட்டுதல் அப்படிங்கிறது கூடாது, முடி வெட்டுதல் அப்படிங்கிறது கூடாது. ஆஹ் கேத வீடு, வயசுக்கு வந்த வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டு தீட்டு வீடுகளுக்கு நாம் செல்லக்கூடாது. இதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி எந்த ஒரு காரியமும் நடந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். நல்லபடியா நான் இந்த விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்ய வேண்டும் முருக முருகா, எனக்கு நீ கடைசி வரைக்கும் துணையாக இருந்து என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு நீ எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறணும். இதுக்கு தான் சொல்றது. ரொம்ப முக்கியமானவங்க என்னால் எதுவுமே செய்ய முடியலை அப்படின்றத நம்ம தவிர்க்க முடியாது. ஆனா நம்மளுடைய விரதம் தடைபட்டது தடைபட்டது தான். அதைத்தான் சொல்ல வரேன் நான். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்க கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கலாம். நோய் நோய் எனக்கு நோய் இருக்கு, நோய் தீர்றதுக்காக தான் அந்த விரதம் இருக்கிறேன் அப்படின்றவங்க சண்முக கவசம் படிக்க வேண்டும். குழந்தை சொந்த வீடு வேண்டி விரதம் இருப்பவர்கள் திருப்புகழை பாராயணம் செய்யலாம். அப்புறம் ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லுவோம். காலையும் சரி மாலையும் சரி தீபம் ஏற்றி வழிபடணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். சட்கோண கோலம் அப்படிங்கிறத போடணும். சட்கோண கோலம் அப்படின்னா என்னன்னா, எல்லாரும் என்ன நினைச்சிருக்காங்க, ஒரு ஸ்டார் போட்டு சரவண சரவண பவன் சுத்தி அந்த ஸ்டாரை சுத்தி எழுதிட்டு அதுல நடுவுல விளக்கேற்றி வைக்கிறது அப்படின்ற பழக்கம் இருக்கு. ஆனா மிகச் சரியான முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டார்லையும் அந்த ஒவ்வொரு முடிவு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஸ்டாரோட எட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுல குட்டி குட்டியா ஒரு ஸ்டார் வரும். அது நான் உங்களுக்கு இந்த பிக்சர்ல காட்டுறேன்.
குட்டி குட்டியா ஒரு ஸ்டார் வரும், அதுக்குள்ளே சரவண பவன் எழுதணும். ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். சட்கோண தீபம்னு சொல்லுவோம். ஆறு தீபம் அப்படிங்கிறதா முருகப்பெருமானிற்கு நாம் ஏற்றக்கூடிய மிக உயர்ந்த தீபம். ஆறு தீபம் ஏற்றணும். நடுவுல ஒண்ணு வச்சு வச்சு ஏத்தாதீங்க. நெய் போட்டு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. என்னால் நெய்லாம் ஏற்ற முடியாது நாற்பத்தெட்டு நாள் காலையிலையும் சாயங்காலம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசார முருகப்பெருமானை வேண்டினாலே போதுமானது. நீங்கள் நெய் எப்பவும் போல நார்மலாக நல்லெண்ணெய் தீபமே நீங்கள் ஏற்றிக்கிறலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிறத நம்ம டெய்லி நாற்பத்தெட்டு நாள் சொல்லிக்கிட்டே வரலாம். இல்லை எழுதலாம். எழுதுறதுனா எழுதலாம், சொல்லிக்கிட்டே வரலாம். கந்தசஷ்டி கவசம்னா எனக்கு வாசிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பாடலாக போட்டு விட்டு கந்தசஷ்டி கவசம் கேட்டுக்கலாம், சண்முக கவசம் கேட்டுக்கலாம், எல்லாத்தையுமே கேட்டுக்கலாம். சரி, இப்போ விரதம் எல்லாமே நாங்கள் இருந்துட்டோம். நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை எப்படி பூர்த்தி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதத்தினுடைய கடைசி நாளில் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள முருகனுடைய திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். மாதவிடாய் நேரங்கள்லாம் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இப்போ விரதம்னு சொல்லிட்டீங்க, அப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாகவே சாப்பிடவே கூடாதா அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்துக்கிட்டு ரெண்டு வேளை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துக்கு மட்டும் சொல்கிறேன். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வேற, மகா சஷ்டி கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வேற. மகா கந்த சஷ்டி விரதம் ஒட்டி வரும்பொழுது அதுக்கான வீடியோ பதிவு நான் நிச்சயமா போடுறேன். அது அதோடைய விரதம் அப்படிங்கிற முறைன்றது வேற. நீங்க இதற்கு வந்து நான் நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியாது என்னால் அப்படிங்க ஒரு நேரம் சாப்பிடாம இருந்துக்கலாம். இல்லை ரெண்டு நேரம் நாள் சாப்பிட முடியா இருக்க முடியும் அப்படின்னா ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்து ஒரு நேரம் விரதம் நீங்க விட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தோதுமா இருக்கோ, உங்களுடைய உடம்பு சூழ்நிலை எப்படி இருக்கோ அதற்கேற்றவாறு நீங்கள் முடிவு செய்து நீங்க உங்களுடைய விரதத்தை இருந்துக்கலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? இதுதான் வந்து முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவுல முழுமையா நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து உங்களோட